தொட்டி வரத்துக்காரனாமா இந்த 16 ஏக்கரை தொட்டி வருஷம் கொண்டு ஓட்டிக்கிறாங்க. நான் ஓட்டுறேன்.
பிரியா வாங்கண்ணே.
ஐயா
ரெண்டு வருஷத்து எங்களுக்கு ஒரு வயல், மேலே ஒரு வயல்.
குட்டி பாப்பா எழுப்ப முடியல, தூங்குறாளா?
ஆனால் ஏன் தூங்குறா? நைட் கொஞ்சம் நேரம் வரைக்கும் விளையாண்டா தூங்குறா, தூங்கிட்டு போகிறேன்.
ஆ சரி, நான் போலாம் வா.
ஆ
நிறைய இருக்குது, அதுக்குள்ளே செத்து போயிடும்.
ஆ
அதுக்குள்ளே இருக்க பூவெல்லாம் கொட்டி போயிடும். இப்போ 2-3 மாதம் கிடக்குதுல்ல.
ஆ
பூவை பூ பாரு, அழகாக இருக்குது.
நாற்று நேரத்துக்கு சேர் அடிச்சுட்டாங்கன்னா இல்லை வரப்பு பூசி போடுவாங்க.
ஆ வரப்பு கட்டி விடுவாங்க. சோளக்காட்டை பார்த்தாலும் அழகாக இருக்குது.
இப்போதான் போட்டு வைக்கிது.
ஆ நாற்றுட்டு 15 நாள் ஆகி போச்சு, சேர் அடிச்சு போட்டேன். இந்த மாதிரி பயிர் நடுவாங்க.
ஆ சேர் அடிச்சிருக்கிறாங்களா, வரப்பு பூசிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆமாம், 15 நாள் வரப்பு சேர் அடித்தா தான் ஒரு 5 நாளைக்கு புளிக்கும்.
மாடு முட்டி போகுது.
ம்
ஐயாச்சும் பார்த்து வாங்க.
ஆமாம் சாமி, அந்த நாளுக்கு பழமொழி மாட்டை மோளைன்னு நம்பக்கூடாது, பாப்பான்னு ஏழைன்னு நம்பக்கூடாது. இந்த இந்தாப்புல வந்துடு. ஆ வந்துட்டாயா பாப்பா? அந்த பிள்ளை போகுது, பேச மாட்டேங்குது. ஏன் சாமி பேசாத பாரு, பசங்க படிச்சுக்கிறோம்.
முல்லை மண்டியாட்டி
இது ஒரு கடை இது பேர் பூனை. பாப்பா ஒருத்தருமே காணும், வாங்க பாப்பா. பூனை பாரு, அது முன்னே சொன்னேதா. நாம் ஒரு பூனை இப்படி வளர்த்தினா கூட அழகாக இருக்குது பாரு. அப்படிங்கப்பா
நம்ம சோறுத்துங்க மாட்டேங்குது. அது எங்க 400 ரூபாயாம்மா, அது வாங்கிட்டு வந்து போடணுமாம்மா? நம்ம எங்க இவ்வளோ கேட்டுக்குதாம்மா.
வீட்டுக்கார பாப்பா, இந்த பசலைக்கீரை பொறிச்சிக்கிறோம்.
ஆ பொரிச்சிக்காயா
வா பாப்பா பொறிச்சாமி, பசலைக்கீரை பொறிச்சிக்கிறோம். கூட்டு குழம்பு செய்ய போகிறோம், பொறிச்சு கொடுங்க. பசலைக்கீரைங்கிறது இப்படித்தான் இருக்கு. நம்ம வீட்டுக்கிட்ட இப்படி ஒரு கொடி நட்டு எடுத்து விட்டுக்கிட்டோம்னா வீட்டுக்கும் நல்லா அழகா இருக்கு, குழம்புக்கும் போடலாம்.
கொடி மேலே வளைச்சி எடுத்து போடாத, கீழே கிடக்கு.
மேலே எடுத்து வச்சிங்கன்னா அழகாக படர்ந்துருக்குங்களோ.
அது அத்தைக்கு எதுக்கும் சரியில்லாட்ட வந்துக்கிட்டே இருக்கு.
கொடி நல்லா சிவப்பு கலரில் இருக்குது. இது மட்டும் இலை பாரு, வரி வரியா வரி வரியா சிவப்பு கலரில் இருக்குது பாரு. பசையான்னு இருக்கு, சிவப்பு கலர்லேயும் இருக்குதா.
ஒரே கொடி எடுத்தீங்கன்னா போதும், வீட்டுக்கு அழகாக இருக்கு, சமையலுக்கும் பயன்படும். பூ பாரு, இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ தான் பூ வச்சு மொட்டு மொட்டாக அடிக்குது. காய் வச்சுக்கணும் மாடு. ஆ பாரு, ஒரு நாள் காய் வச்சிருக்கு பாரு.
காய் வச்சிருக்கு பாரு. காய் வச்சிருக்கு.
பழம் பாரு, நவப்பழத்து கலர் இருக்குது. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இந்த காயை பொறிச்சு உதட்டுக்கு சாயம் தடவுவோம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இன்றைக்கெல்லாம் அது அதுக்கு மருந்து இருக்குது, அது சாயம் தனியாக இருக்குது. அன்றைக்கெல்லாம் இப்படி தான். கண்ணே, நான் போயிட்டு வரேன்.
சரி.
பூனை பாரு கண்ணு, நல்ல பூனை.
வந்து
இந்த புள்ள ஒரு தட்டை எடுத்துட்டு வராத. கீரை பொறிச்சு வந்தாச்சு. இதுக்கு மேலே தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கலாம். நல்லா 2 ஆறு 3 ஆறும் சுத்தமாக அலசிக்கணும். கீரை பொறிச்சாந்து அலாசி வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மண்தூள் எடுத்தா பருப்பு ஊற வைக்கலாம். தண்ணி எடுத்தா நல்லா உலகாயிட்டே தண்ணி கொட்டா பருப்பு ஊற வைக்கலாம். கொட்டு உடச்சி வச்ச துவரம் பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா 2 ஆறு 3 ஆறு நல்லா கழிஞ்சிக்கணும். போய் தெரியுமான்ட்டு உலகாயம் காட்டி இந்த பருப்பு இப்படி ஊற்று.
சரி, பருப்பு கொஞ்சம் நேரம் ஊறுட்டு. பிரியா, சட்னி அரிசி அப்படி நேரம் ஆகுது.
ஐயா ஆ சரியா ஐயா.
உலக ஆயிட்டு அதுக்குள்ள இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். பசலைக்கீரை சாப்பிட்டா உடம்புக்கு தேவையான சத்து, முக்கியமான சத்து எல்லாமே இருக்குது இந்த பசலைக்கீரை சாப்பிட்டா. சக்கரை நோய்க்காரருக்கு இந்த பசலைக்கீரை ஒரு வரம். இது சாப்பிட்டுட்டு வந்தால் சர்க்கரை குறையும். நாம் எள்ளு கம்பு சாப்பிட்டா எலும்பு நம்ம வலுவாக இருக்குது. அதே மாதிரி இந்த பசலைக்கீரை சாப்பிட்டா நம்ம மேலே இருக்கிற சதை நல்லா வலுவாக இருக்குது. அதனால இந்த பசலைக்கீரையை அடிக்கடி சேர்த்திக்கிங்க. உலகாஞ்சி போச்சான்னு பார்க்கலாம். உலை கொதிக்குது. பருப்பு போட்டுக்கலாம். ஊற வச்ச துவரம் பருப்பு போட்டுக்கலாம்.
ஐயா எத்தனை மிளகா கிள்ளட்டும்?
ஒரு 4 கில்லு, ஒரு அரை பூணு மஞ்சத்தூள். மூடி வைக்கலாம். கப்புன்னு நல்லா வேகட்டு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா சட்னி வேகும். ஒரு பொட்டாட்டம் பொங்காது. பருப்பு கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிடுச்சு. கொஞ்சம் கடலக்கொட்டை எண்ணெய் ஊற்றுனா பருப்பு நல்லா வேகும், பொங்காது. கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு காப்பூன்னு ஊற்றிக்கலாம். பருப்பு சீக்கிரம் வந்து வேகும், பொங்கி வராது. மூடிக்கலாம். பருப்பு ஒரு அரை பதம் நல்லா வேகட்டு. அடுப்பு மேலே பருப்பு போட்டு 5 நிமிஷம் ஆகி போச்சு, எடுத்து பார்க்கலாம். அரை பதம் வந்துக்கிடுச்சு. கீரை அரிஞ்சிக்கலாம். கண்ணே, கீரை பொடி பொடியாக அரியே,
ஆ சரியா ஐயா.
நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம்.
ஏன் மேடம்? ஐயா எல்லாம் சுத்தமாக இருந்துச்சா ஐயா?
அரி அரி அரி.
அவ்வளோதான். இந்த இதில் கொஞ்சம் அரிச்சு போட்டுருக்குறேன்.
கீரையே பொடி பொடியாக அரிஞ்சாச்சு, போட்டுக்கலாம். எடுக்கணும் மேலே சட்டியை.
ஆ சரியா ஐயா.
மாடு உடம்புக்கு நல்லா இல்லைன்னு ஊனி எடுத்துக்கிட்டு வந்தோம். இப்போ உடம்புக்கு சரியாகி போச்சு. இப்போ அதை கொண்டு வச்சுட்டு வரதுக்கு போகிறாங்க. தூக்க முடியாத கொண்டு போகிறாங்க. அதுக்கு தினம் 250 ரூபா வாடகை. இப்படி 8 நாள் ஆகி போச்சு. போனாலும் போச்சாது, மாடு நல்லா போச்சு.
சுபிசா ஏன் பின்னாடி பரவாயில்லாமா?
ம் ம்
பாவாடை தூக்கி கட்டிட்டு.
ம் ம்.
சரி, அவ்வளோதான். நீ போயிட்டு வந்துடுறியா? போதுமான உப்பு. கீரை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேவிட்டு, கீரை போட்டு 5 நிமிஷம் ஆச்சு, நல்லா வெந்து போச்சான்னு எடுத்து பார்க்கலாம். கீரை நல்லா வெந்து போச்சு, இதான் பருப்பு நல்லா வெந்து போச்சுதா. மேலே இறக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலைன்னா 2 ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனு கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் 1 கப்பு, பொடி பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு 15 பல்லு, 2 கொத்து கருப்பலாந்தழை. நல்லா வெங்காயம் செவக்க வணங்கட்டு. கிள்ளி வச்ச வரமிளகாய் 4. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் சீரகம். முதல்ல போட்ட கறி போயிடும், அதனால தான் இப்போ போடுறேன். வெங்காயம் நல்லா வணங்கி போச்சு, சீரகமும் பொரிஞ்சு போச்சு, நல்லா மணக்குது. இந்த மாதிரி இதுக்கு மேலே அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 1, தக்காளி பழத்தை போட்டு நல்லா வணங்க வேணும். நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கு மேலே பருப்பு கொட்டிக்கலாம். பருப்பையும் கீரையும் கொட்டிக்கலாம்.
வேற அருவமான
பருப்பையும் கீரையும் போட்டு நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு வேவிட்டு,
அருவாமனை எடுத்துட்டு போய்
நல்லா சுண்டுனா தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். நல்லா தண்ணி சுண்டுக்கிடுச்சு. தேங்காய் பூ அரை கப்பு போட்டுக்கலாம் இதுக்கு மேலே. தேங்காய் பூ போட்டு கொஞ்ச நேரம் ஆனால் போது இறக்கலாம்.
பசலைக்கீரை பருப்பு கூட்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த சிபிசா இந்தாயா.
சாப்பிடு சாமி.
சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ஐயா சூப்பராக இருக்குது ஐயா.
சரி உங்களுக்கு சாமி?
சூப்பராக இருக்காயா.
சூப்பராக இருக்குதா? சாப்பிடு சாப்பிடு, நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அப்படியே குழம்பு தட்டத்தில் ஊற்றலையோ அப்படியே வாசனை தூக்குதுடா. என்ன பருப்பு கம்மியாக இருக்குது, கீரை கம்மியாக இருக்குது, பருப்பு எச்சா இருக்குதுன்னு பார்க்க வேண்டாங்க. இப்படி இந்த கீரை இப்படி தான் போடணும். இவ்வளோ போட்டாலும் போதும். இந்த கீரை வந்து உண்டுன்னு போட்டிங்கன்னா வளவளப்பு வரும். இப்படி கணக்காக போட்டால் நல்லா இருக்கும். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நல்லா மணக்குது. இந்த சோறு இன்னொரு வாரத்துனா வாசனை இருக்குது எனக்கு. நல்லா இருக்குது. நல்ல சாப்பாடு நாம்பி சாப்பிட்றதுக்கு நல்ல பசையாக அவ்வளோ அருமையாக இருக்குதா. நல்ல பசை கொடுக்குது பாரு. நாம் இந்த வீட்டுக்கிட்ட கொண்டாந்து வச்சா வீட்டுக்கு அளவாக இருக்கும். நாம் குழம்புக்கும் பயன்படுத்திக்கலாம். இதே பொரியல் பண்ணாலும் பண்ணலாம். அன்னாடு ரெண்டு கீரை பொரிச்சு பருப்பு போட்டாலும் போடலாம். நம்ம நம்ம நல்லது. இந்த கீரை வந்து எல்லா குழம்புக்குமே போடலாம். காய்கறியிலேருந்து எல்லாத்துக்குமே போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து அப்புறமேல சொல்லுங்க.